ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பஃப் ஸ்லீவ் எப்படி ஈஸியாக தைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது சின்ன சின்னதாக கை வைக்கும்போது இந்த மாதிரி பஃப் வச்சு தைக்கும்போது அழகாக இருக்கும். நீங்கள் கை வெட்டி வச்சுருக்கீங்கல்ல, அதோட கொஞ்சம் ஒரு இன்ச் பெருசாக லென்த்தாக ப்ளவுஸ் பீட்டில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இது வந்து ச ப்ளவுஸோட துணி, சரிங்களா? லைனிங் இல்லை, துணி. அதை கொஞ்சம் நீளமாக வெட்டி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் விட்டுட்டு தான் நம்ம இந்த ஃப்ளீட்டு வைக்கணும், சரிங்களா? ஃபுல்லாகவே வைக்க வேண்டாம், கொஞ்சம் விட்டுட்டு நம்ம ஃப்ளீட் வைக்கணும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா ஃப்ளீட் வந்து நிறையா வச்சுட்டோம் அப்படின்னா கை நீளத்துக்கும் பத்தாது. அதுக்கப்புறம் கை கீழே வந்து நமக்கு அது தேவையில்லை. நீங்கள் அப்படி கீழே வைக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி அவங்க க இப்படி கை கீழே போடும்போது நமக்கு தெரியும் இந்த ச இந்த சைட்லலாம் தூக்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் விட்டுட்டு தான் நம்ம தைக்கணும், சரிங்களா? அந்த பாருங்கள், நான் விட்டுருக்கேன்ல, அதே மாதிரி அந்த சைடு இந்த சைடு கொஞ்சம் விட்டுட்டு இந்த மாதிரி தான் ஃப்ளீட் வைக்கணும். ஃபஸ்ட்டு குட்டி குட்டியாக உங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளோ குட்டியாக உங்களால் எடுக்க முடியும், அதாவது அந்த சேரீயோட அந்த ஃபேப்ரிக் பொறுத்து நம்ம இப்படி இழுக்கும்போது நிற்கணும். அந்த மாதிரியான லேயரில் நீங்கள் இது பண்ணணும். உங்களுக்கு நான் இதில் ஒரு டிப் சொல்கிறேன். என்னென்னா, ப்ளவுஸ் நீங்கள் கட் பண்ணும்போது இப்போ நீங்கள் நாலாக போட்டு வெட்டுறீங்கல்ல, அதில் நீங்கள் மடித்து பார்த்தீங்கன்னா விழுகாது, அந்த மடிப்பு ஒழுங்காக வராது, கொஞ்சம் தூக்கிக்கிட்டு கசகசன்னு இருக்கும். அதே நீங்கள் வேறு மா வேறு சைடு போட்டு, நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். வேறு சைடு போட்டு நீங்கள் மடிக்கும்போது எந்த சைடில் போ போ இது பண்ணும்போது மடிக்கும்போது வருதோ அந்த சைடில் லென்த்தாக துணி வெட்டி நீங்கள் தைங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, சேரீ வந்து நம்ம முந்தானை எடுக்கும்போது சில இது நல்லா வரும், அதே வந்து நம்ம கொசுவம் விடும்போது வராது. சில சேரீ கொசுவத்துக்கு நல்லா வரும், முந்தானைக்கு சரியாக வராது. அப்போ அந்தந்த சைஸ் அந்தந்த சைடை பொறுத்து தான். அது மாதிரி தான் இதுவும். இப்போ ரெண்டு ஸ்லீவ் இந்த பாருங்கள், நான் எப்படி எடுத்திருக்கேனோ அதே மாதிரியே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவ் முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த ஸ்லீவு நேர் நேராக அப்படியே நீங்கள் தைச்சிக்க வேண்டியதான். இது எப்படி இது இது எப்படி சரியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான். பப் ஸ்லீவ் வந்து ஈஸியாகவே தைக்கலாம். நான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்கும் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸு கூட ஈஸியாக இந்த மாதிரியான ஸ்லீவ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கணும். எப்படி எப்படி எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதுக்கடுத்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீட்டாக வந்துடும். அவ்வளோதான். நமக்கே தெரியும் எவ்வளோவுக்கு நமக்கு வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இருக்கா? இப்போ லைனிங் நான் சொல்லுவேன் இல்லையா, கோடு போட்டு தைக்கணும், ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வந்து ஹேண்டு திருப்பி வச்சுக்கணும் அப்படின்னு. இப்போது இதே மாதிரி அடிச்சுக்கோங்க. நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க, ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி இது ஆப்போசிட் சைடு.
நீங்கள் எப்படி கை வந்து கட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு மெத்தட் மட்டும் இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கட்டிங் வீடியோ வேணும் அப்படின்னாலும் நான் இதுக்கு முன்னாடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸ்லாம் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எக்ஸஸாக ஏன் கட் பண்ணுறோம், ஏன் இதை சைடில் நான் கட் பண்ணி வரேன்னா, நம்ம இந்த ஃப்ளீட் வைக்கலன்னா பரவாயில்ல, ஃப்ளீட் வச்சுருக்கப்போ மொத்தமாக துணி இருக்கும் இல்லையா, அதனால் அந்த சை அந்த கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் நம்ம நறுக்கி விட்டுடலாம். இப்போது அமுக்கு தையல் போட்டு தான் நீங்கள் இப்போ திருப்பணும். எப்போதுமே ஒரு தையல் போட்டுட்டோம் அப்புறம் என்ன திருப்பி தைக்கலாம் அது மட்டும் செய்ய வேண்டாம். அமுக்கு தையல் போட்டு நீங்கள் தைக்கிற போது தான் அந்த ஒரு டிசைனோ இல்லை நம்ம என்ன ஒரு தைக்கிறோமோ அது வந்து ஃபினிஷிங் லுக்கு வந்து நீட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தான் தைக்கணும். அமுக்கு தையல் போட்டுக்கிறோமா, திருப்பி நம்ம இன்னொரு தையல் போட போகிறோம். பெரட் அப்படியே அவ்வளோதான். என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோதான். ரெண்டு ஸ்லீவும் அதே மாதிரி நம்ம தைச்சிக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸி. இவ்வளோ ஈஸியாக பஃப் தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தைக்க முடியும். ரொம்ப இதுக்கு எவ்வளோ கட் பண்ணணும், இது பஃப்க்கு இவ்வளோ வரணுமே, நம்ம எப்படி எந்த அதெல்லாம் நீங்கள் எந்த குழப்பமே வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது பஃப் ஸ்லீவெல்லாம் ஒரு காமன் நேரத்தில் உங்களால் தைச்சிட முடியும் கண்டிப்பாக. அதுவே அதிகம்தான், சீக்கிரமே தைச்சிடலாம். இப்போது நம்ம லைனிங் எப்படி அட்டாச் பண்ணுவோம் அதே மாதிரி நீங்கள் எப்போதும் நார்மலாக எப்படி லைனிங் ப்ளவுஸ் அட்டாச் பண்ணுவோமோ அதே மாதிரியே தைச்சிக்கோங்க. என்னென்னா அந்த நம்ம ப்ளீட் வச்சது மட்டும் கொஞ்சம் இழுத்துறக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, அப்படியே வச்சு அடிச்சிருங்க. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிப்பு தான் இது வந்து. இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஸ்லீவும் எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிவிட்டு பார்த்துட்டிங்கன்னா அழகாக இருக்கும். என்னோடய கட்டிங் கட்டிங் நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும்னா நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் எல்லா சைஸோட கட்டிங் வீடியோவும் கண்டிப்பாக நான் வந்து ஒன்று ஒன்றா நான் அப்லோட் பண்ணுவேன். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அவ்வளோதான். எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். பாருங்கள் பாருங்களேன் எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? சின்ன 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 ப்ளீட்டாக பெருசாலாம் வைக்க வேண்டாம், ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். ஸோ ஈஸியாகவே நம்ம சட்டு சட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு நம்ம ஈஸியாக தைக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு வந்து என்ன நான் பண்ண போகிறேன்னா, அந்த சாரியோட பெரிய கரை, அது வந்து அந்த கரையில் சென்டரில் வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் மாதிரி ஒன்று ஒரு டிசைன் இருந்தது. அதை மட்டும் நம்ம வந்து கைக்கு கரை மாதிரி கொடுப்போம் அப்படின்னு நான் இது வந்து பாருங்கள், கரை பெருசு நான் பாதி வெட்டிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம மடிச்சடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெட்டிட்டேன். இப்போ அந்த டைமண்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம ஓரத்தில் வச்சா அழகாக இருக்கும் அப்படின்னு நான் யோசித்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதுவுமே ரொம்ப அடித்து நம்ம பரட்டலாம் வேண்டாம், அப்படியே அப்படியே மடித்து உள்ளே வைக்க வேண்டியதான். பிசுறு வெளியில் தெரியாமல் தைக்க வேண்டியதான்.
பிகினர்ஸு கூட கண்ணை மூடிட்டு இந்த டிசைன் வந்து கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் தைக்கலாம். ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கணும். ரொம்ப ஏன்னா பஃப்னா போட்டு கொச கொச அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஒரு ப்ளவுஸ் பார்க்கும்போதே நீட்டாக இருக்கணும். அந்த மாதிரியானதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு முடிஞ்ச அளவு ஃபினிஷிங்கோட நீட்னஸ் மட்டும் நீங்கள் பார்த்து தைங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஒரு எந்த எவ் ரொம்ப சிரமமே இல்லை, அவ்வளோ ஈஸியாக நம்ம தைச்சிட்டோம் பார்த்தீங்களா. அதுக்கடுத்து இது பஃப்பாக தெரியறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்பு வீடியோவில் இருக்குது, பாருங்கள். இதை முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் அதையும் காட்டுறேன். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு பஃப் வேண்டாம், அந்த ப்ளீட் மட்டும் இருக்கணும், பஃப் எனக்கு வேண்டாம் அப்படின்னாங்கன்னா நீங்கள் இப்படியே இந்த ப்ளவுஸு இந்த ஹேண்டை இப்படியே நீங்கள் விட்டுறலாம். சில பேர் வந்து ரொம்ப லைட்டாக லைட்டாக பஃப் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்பு வந்து இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். அவ்வளோதான். இதை நம்ம உள்ளே விட்டுட்டு தைக்கிறது தான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஈஸியாகவே நம்ம வந்து தைச்சிடலாம். ரெண்டு ஸ்லீவுமே இப்போ நம்ம முடிச்சிட்டோம். இப்போது இதுதான் அந்த டிப், நான் சொன்ன டிப் வந்து பஃப் மாதிரி தெரியணும்னா லைட்டாக பிடிச்சி விட்ருங்க. ஹேண்டோட சென்டரில் லைட்டாக பிடிச்சிங்கன்னா கொஞ்சமாக அழகாக சின்னதாக பஃப் தூக்கிக்கிட்டு இருக்கும். அதுக்காக தான் இது. பார்த்தீங்களா, கொஞ்சம் ரொம்ப பெருசாக இல்லாமல் அழகாக குட்டியாக தூக்கிட்டுருக்கோம். அதுக்காக தான் இந்த டிப்பு. என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து இது வந்து ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ். அதனால தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே அந்த நெக் ஃபுல்லாகவே நம்ம வந்து லேஸ் வச்சு நம்ம கவர் பண்ண போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி நான் ப்ரி பிரின்சஸ் கட்டு வந்து எப்படி த கட் பண்ணுறது, எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோஸும் போட்டிருக்கேன். இனிமேல் வந்து பிரின்சஸ் கட்டில் வேறு வேறு டைப்பு, வேறு வேறு மாடலில் வந்து நம்ம கண்டிப்பாக அதுக்கான கட்டிங்கு வீடியோ எல்லாமே நான் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் வந்து நான் இவ்வளோ தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக கேட்டதுனால சிம்பிளாக அவங்களே லேஸ் வந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதனால் இதை நான் தைச்சிருக்கேன். இதுக்கு வந்து நான் தைய தையக்கூலி எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னா லைனிங் லைனிங் சேர்க்காம இதுக்கு நான் டூ ஃபிஃப்டி வாங்கினேன். லைனிங் அவ வந்து அவங்களே கொடு அவங்களே பணம் தர சொல்லி சொல்லியாச்சு. அதனால் லைனிங் இல்லாமல் நான் டூ ஃபிஃப்டி வாங்கினேன். நீங்கள் எப்படிங்கிறது நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நான் முடிஞ்சளவு கம்மியாக தான் வாங்குவேன், ரொம்ப அதிகமாக வாங்க மாட்டேன். ஏன்னா எல்லாருமே என்னோடய கஸ்டமர்ஸ். அதனால் வந்து ரொம்ப அதிகமாக வாங்காமல் ஓரளவு நார்மலாக தான் நான் வந்து வாங்குவேன்.
மற்றபடி இந்த லேஸ் இதெல்லாம் வந்து அவங்க எடுத்து கொடுத்தாங்கன்னா ஓகே, நம்ம எடுத்தோன்னா நம்ம எவ்வளோக்கு எடுக்கிறோமோ அதே அமௌண்ட்டு சொல்லி நான் வாங்கிக்குவேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.